இரண்டாம் நாளில் மாநில அளவிலான முதல்வர் கோப்பைக்கான கூடைப்பந்து போட்டி உற்சாகத்துடன் களமாடும் பள்ளி மாணவ மாணவிகள். தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் மாநில அளவிலான முதல்வர் கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விளையாட்டுப் போட்டிகள் கோவையில் துவங்கியது. பதினான்காம் தேதி வரை பதிமூன்று நாட்கள் நடைபெறும் இந்த போட்டியில் கூடைப்பந்து மற்றும் கோகோ ஆகிய இரு விளையாட்டுப் போட்டிகள் கோவையில் நடைபெறுகிறது. கோவை வ உ சி விளையாட்டு மைதானத்தில் கூடைப்பந்து போட்டி நடைபெறும் நிலையில் ஏழாம் தேதி வரை பள்ளி மாணவ மாணவியர்களுக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறுகின்றது. முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் இருந்து தலா ஒரு மாணவர் மற்றும் மாணவியர் அணிகள் என எழுபத்தி ஆறு அணிகள் இந்த போட்டியில் பங்கேற்கின்றனர். முதற்கட்டமாக ஐந்தாம் தேதி வரை நாக் அவுட் முறையிலும் ஆறாம் தேதி வரை லீக் முறையிலும் இந்த போட்டி நடைபெறுகிறது. இரண்டாம் நாள் அக்டோபர் மூன்றாம் தேதி போட்டியில் மாணவியர்களுக்கான பிரிவில் தூத்துக்குடி திருவாரூர் இடையிலான போட்டியில் அறுபத்தி எட்டு பத்தொன்பது என்ற புள்ளி கணக்கில் தூத்துக்குடி அணி வென்றது. தேனி நாமக்கல் இடையிலான போட்டியில் ஐம்பத்தி இரண்டு இருபத்தி ஒன்று என்ற புள்ளி கணக்கில் தேனி அணி வென்றது. திருப்பூர் திருவண்ணாமலை இடையிலான போட்டியில் இருபத்தி நான்கு ஐம்பத்தி நான்கு என்ற புள்ளி கணக்கில் திருவண்ணாமலை அணி வென்றது. அரியலூர் திருப்பத்தூர் இடையிலான போட்டியில் பதினெட்டு அறுபத்தி ஒன்பது என்ற புள்ளி கணக்கில் திருப்பத்தூர் அணி வென்றது. திருநெல்வேலி சேலம் இடையிலான போட்டியில் முப்பத்தி இரண்டு எழுபத்தி மூன்று என்ற புள்ளி கணக்கில் சேலம் அணி வென்றது. சென்னை திருச்சி இடையிலான போட்டியில் எண்பத்தி நான்கு இருபத்தி நான்கு என்ற புள்ளி கணக்கில் சென்னை அணி வென்றது. கள்ளக்குறிச்சி தென்காசி இடையிலான போட்டியில் முப்பது பதினாறு என்ற புள்ளி கணக்கில் கள்ளக்குறிச்சி அணி வென்றது. ஈரோடு ராமநாதபுரம் இடையிலான போட்டியில் ஐம்பத்தி எட்டு எட்டு என்ற புள்ளி கணக்கில் ஈரோடு அணி வென்றது. அடுத்த மாணவர்களுக்கான பிரிவில் சென்னை ராமநாதபுரம் இடையிலான போட்டியில் நூத்தி ஒன்று நாற்பத்தி ஒன்று என்ற புள்ளி கணக்கில் சென்னை அணி வென்றது. செங்கல்பட்டு விழுப்புரம் இடையிலான போட்டியில் அறுபத்தி எட்டு அறுபத்தி ஆறு என்ற புள்ளி கணக்கில் செங்கல்பட்டு அணி வென்றது. நாமக்கல் திருப்பத்தூர் இடையிலான போட்டியில் அறுபத்தி நான்கு இருபத்தி ஐந்து என்ற புள்ளி கணக்கில் நாமக்கல் அணி வென்றது. புதுக்கோட்டை திருப்பூர் இடையிலான போட்டியில் முப்பத்தி நான்கு அறுபத்தி ஏழு என்ற புள்ளி கணக்கில் திருப்பூர் அணி வென்றது. சிவகங்கை தேனி இடையிலான போட்டியில் இருபத்தி நான்கு நூற்றி பத்து என்ற புள்ளி கணக்கில் தேனி அணி வென்றது. கோயம்புத்தூர் மயிலாடுதுறை இடையிலான போட்டியில் எண்பத்தி மூன்று முப்பது என்ற புள்ளி கணக்கில் கோயம்புத்தூர் அணி வென்றது. தூத்துக்குடி கன்னியாகுமரி இடையிலான போட்டியில் எழுபத்தி ஒன்று ஐம்பத்தி மூன்று என்ற புள்ளி கணக்கில் தூத்துக்குடி அணி வென்றது. தஞ்சாவூர் வேலூர் இடையிலான போட்டியில் நாற்பத்தி நான்கு இருபத்தி இரண்டு என்ற புள்ளி கணக்கில் தஞ்சாவூர் அணி வென்றது.
வெற்றி பெறும் முதல் அணிகளுக்கு ஒன்பது லட்சம் ரூபாயும், இரண்டாம் பரிசாக ரூபாய் ஆறு லட்சமும், மூன்றாம் பரிசாக மூன்று லட்சம் ரூபாயும் வழங்கப்பட உள்ளது. இந்த போட்டியில் பங்கேற்கும் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கான போக்குவரத்து, உணவு, தங்கும் வசதி என அனைத்து வசதிகளும் விளையாட்டுத்துறை சார்பில் சிறப்பாக செய்யப்பட்டிருந்தது. உத்வேகத்துடன் விளையாட முடிவதாக போட்டியில் பங்கேற்ற மாணவர்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.